Hi friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய Shiva Textiles தாங்க நம்ம வந்திருக்கோம். சிவாலேருந்து இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம செமையான ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கு கூட நீங்கள் வேர் பண்ணிட்டு போகக்கூடிய சாரியை வந்து ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஆடி புதையல் ஆஃபரில் என்ன ஆஃபருக்கு கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன ஃபேப்ரிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட், சிஃபான், பூனம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். எல்லா கலெக்ஷன்ஸுமே நல்லா ஹெவி கலெக்ஷன்ஸாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. கிரேப்பு, மால்குடி, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து சஃபில் கலெக்ஷன்ஸாக வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவுமே நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இன்னும் ஆடி முடியறக்குன்னு ஒரு பத்து பன்னெண்டே நாள் தான் இருக்குது. சீக்கிரமாக இந்த ஆடி ஆஃபரில் நிறையா பை பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப low budget collections. Crepe, pure crepe silk material தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் வெளி ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைல்ஸில் வித்து ப்ளவுஸோடையே உங்களுக்கு வந்து இந்த ரேட்டுக்கு தான் நீங்கள் வாங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நிறையாவே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஆடி புதையல் ஆஃபரில் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸு. எல்லாமே சஃபில் கலெக்ஷன்ஸாக ஒவ்வொரு ப்ரைஸ்லேயும் ஒவ்வொரு ஃபேப்ரிக்கை பற்றியும் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். டீட்டெயிலாக நீங்கள் பாருங்கள். வீடியோ மட்டும் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நம்ம ஷாப்பில் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்க முடியும். என்கொயரி நம்பர் பார்த்தீங்கன்னா நான் மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நம்பர் தான் என்கொயரி நம்பரு. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அழகாக வந்து உங்களோட என்கொயரிஸை முடிச்சுட்டு நீங்கள் அழகாக பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வெளியூர்கள்லேருந்துமே பார்த்தீங்கன்னா வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நான் கண்டிப்பாக நீங்களும் எந்த ஊராக இருந்தாலுமே நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைல்ஸை ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே மட்டும்தான் நீங்கள் எடுப்பீங்க. ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கு. கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்க முடியும். நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு இதில் பல்க் ஸ்டாக்காகவே எல்லாமே வந்து எல்லாத்துலேயும் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த கவுண்டர்னு எடுத்துட்டிங்கன்னா இங்கே எல்லா கலெக்ஷன்ஸும், அதாவது இந்த ஜார்ஜெட்டில் இப்போ இந்த கிரேப்பில் பார்க்குறோம் அப்படின்னா இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட புடவைகளை வந்து இதே இடத்துல வச்சுருப்பாங்க. இங்கேயும் நீங்கள் வெரைட்டிஸ் எல்லாம் தே நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். பெண்கள் கூட்டம் பார்த்திங்கன்னா அலை மோதிட்டுருக்காங்க. ஆடி ஆஃபரில் பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டில் வந்து கொடுங்க. சின்ன மியூசிக்கோடு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள்.
பாருங்கள், இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா சிம்மர் லைன் லைனோட வரும். சிம்மர் லைன்ஸோட சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வியர் பண்ணாலே சூப்பராக இருக்கும். ஜிகு ஜிகுன்னு இருக்கும். வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஆல்ரெடி இதோட செப்பரேட் வீடியோ நிறைய உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஆடி புதையலில் என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடோடது டூ செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் கலர் ஆப்ஷன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கலருக்கும் மேலே கொடுத்துருக்காங்க. நீங்கள் லைட் ஷேட், டார்க் ஷேட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலர்ஸ்லேயுமே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து வேறு எங்கே போனாலுமே கிடைக்காது. அப்படி ஒரு சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதிலே நீங்கள் ஒர்க் வச்சு பார்க்குறீங்க அப்படின்னா கூட பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒர்க் வச்சே இருக்கும். ஒர்க் வச்சதுலேயே ரொம்ப கம்மி ப்ரைஸில் இருக்குது, ஹை ப்ரைஸ்லேயும் இருக்குது. என்ன ப்ரைஸ் வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சாரீ இதுதான். நானுமே வந்து இந்த சாரீ தான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஏன்னா இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து காலையில் போட்ட உடனேவே அள்ளிட்டாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. இப்போதைக்கு ஒரு பத்து பீசஸ் என்னமோ இருக்குது அப்படின்னாங்க. டெய்லி டெய்லியுமே வந்து நியூ ஸ்டாக் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. மறக்காமல் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கோங்க. செம்ம கலரு, உங்களுக்கு கலரும் சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு கிராண்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க செம்ம கலெக்ஷன்ஸில். இது என்ன ப்ரைஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? Just one seventy five rupees தான். ஃபேப்ரிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த டூபியானோட ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் வெளியில் எங்கே வாங்கினாலுமே கண்டிப்பாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லாமல் நீங்கள் வாங்கவே முடியாது. ஆனால் நம்ம ஷாப்பில் ஜஸ்ட்டு ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் வந்துடும். அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபேப்ரிக்கும் நல்ல ஒரு ஃபேப்ரிக்காக வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நான் எங்கள் அத்தைக்கு கிஃப்ட் பண்ணுறேன், இது எங்கள் டீச்சருக்கு பண்ணுறேன்னு ஒரு குழந்தை வந்து வாங்குச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதாவது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எடுத்து கொடுக்குறாங்க, ஓகே, டீச்சருக்கு நான் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க கூட வந்து அவங்க பாட்டி வந்திருந்தாங்க. எங்கள் டீச்சருக்கு கிஃப்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு பிளாக் கலர் அந்த பொண்ணு எடுத்து வச்சுருந்தா. ரொம்ப நல்லா இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குதுன்னாங்க செம்ம கலெக்ஷன்ஸில். நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் வந்து காமிக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் எடுக்க முடியும். சீக்கிரமாகவே போயிருங்க எப்போ போனாலுமேவோ. காலையில் உங்களுக்கு நியூ ஸ்டாக் நிறையா போடுவாங்க, அதனால் நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துக்க முடியும். நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்த்தது எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே நம்ம ஷாப்பில் இப்போ அவைலபிளாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைல்ஸை விசிட் பண்ணுங்கள். ஆடி ஆஃபர், ஆடி புதையலை எடுத்துகிட்டு வாங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிது அப்படின்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. கண்டிப்பாக வந்து அவங்களுக்குமே இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆடியோ ஆஃபரில் மறுபடியும் நான் உங்களை மீட் பண்ண போகிறேன். பாய்.